வணக்கம் தம்பி.
விஜய் அவர்கள் இது வரைக்கும் அதிமுகவை நோக்கி எந்த விமர்சனம் இல்லாமல் இருந்திருக்கு. நம்மளே பல முறை பேசியிருக்கோம். அதிமுகங்கிற பேரை சொல்லி தவிர இன்னைக்கு அந்த கட்சி வந்து எந்த நிலைமையில இருக்குது, தொண்டர்கள்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க, கவலையில இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் சொல்றாருங்கள. இப்போ அதிமுக நோக்கி இந்த அட்டாக் ஆரம்பிச்சிருக்குதுங்கிறது அதிமுக தரப்புலையும் இப்போ எதிர்வினைகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதை எப்படி சார் பார்க்கறது? அதிமுக கேடர்கள் மத்தியில் இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, இது வந்து மோடி சீமான சிஎம் சொல்லிடுவாரு நாங்கள் சொன்னதுக்கு எடப்பாடி பயந்துட்டாரு. அதனால இவர் பலன் நிரூபிக்காத இவரை தூரத்தள்ளிக்கிட்டு 10.4 11.4% பாஜக கூட்டணி போயிட்டார். சீச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொன்ன மாதிரி மொத மாநாட்டில் எடப்பாடி கூப்பிடுவாருன்னு நினச்சி எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன் சொன்னவர் பலன் நிரூபிக்காத இவரை எடப்பாடி மதிக்காதனால இப்போ தாக்குதல் நடத்துறாரு. தப்பு இல்லை, என்ன நடத்தி என்ன பண்ணாலும் 26ல் நீங்கள் எடுக்க ஓட்டு தான் உங்களை மதிப்பீடு பண்ணும். அதுவரை நீங்கள் பண்ணுறதெல்லாம் மிகை மதிப்பீடாட்டு இருக்கலாம், அல்லது செல்வ பெருந்தகை மாதிரி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி வரும் 3% சொல்லலாம். உண்மையான மதிப்பீடு 2026 எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லும். அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க, அது பாராட்டத்தக்கது.
இல்லை
அதில் ஒன்று தான் இப்போ சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு எடப்பாடி கிட்ட கூட்டணி வாய்ப்பு இல்லாதனால அண்ணா எம்ஜிஆர் தொண்டர்களையும் அண்ணா அபிமானிகளையும் கைவசப்படுத்தக்கூடிய வேலையை அவர் பண்ணுறாரு. இது அரசியல் சகஜம்தான். எல்லாருமே வியாபாரத்துக்கும் லாபத்துக்கும் தான், லாபம் தான் முக்கியமாக வச்சு அரசியல் பண்ணும்போது அவரும் அதை பண்ணுறதுல தவறில்லை.
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
இல்லை, அதிமுகவை நோக்கி இப்போ தாக்குதலை தொடங்கி இருக்கிறாரு. இப்போ அதிமுக தரப்புல இப்போ அவங்க பார்வையில் இப்போ விஜய் இப்போ அவங்க எப்படி பார்க்குறாங்க இப்போ விஜய்?
அவங்க முட்டாள்தனம் பண்ணாங்க.
ம்
ஆரம்பத்தில் சீமானே அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை விட்டுருமான்னு பேசினார். நான் தான் சொன்னேன் போலரைசேஷன் தான் வரும், விக்கிரவாண்டியில் விஜய்க்கு ஒரு ஈர மண்ணும் கிடையாது அங்கன்னு சொன்னேன். அப்போ ஜான் ஆரோக்கியசாமி தரப்பு 50,000 ஓட்டு இருக்குது, ஆன்லைன் ஓட்டு இருக்குன்னு பொய் புரட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக ரிசல்ட்டில் போலிங் கூடி போச்சு, திமுக போலிங் கூடி போச்சு, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு. விஜய் பல நிரூபிக்காத விஜய் ஒன்றும் இல்லை, தன் கையில் வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, 100 ரூபா கையில் இருந்தால் தான் 50 ரூபா கடன் கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் seeman வந்து ஈரோடு கிழக்கு வரும்போதே விஜயை வந்து ஒன்றும் இல்லைன்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
பட் அதிமுக காரங்களுக்கு வேற கூட்டணி இல்லானாலும் கூட்டணி அமைக்க முடியாத சூழ்நிலையாலும் பல நிரூபிக்காத விஜய் வந்தால் ஜெயித்தரலாங்க மாதிரி ஒரு போலியான ஒரு தோற்றத்தை பல ஊடகவியலாளர்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது நான் சொன்னது இதுதான், விஜய்க்கு பலம் என்னன்னு தெரியாம பிளேயர்ஸ் ரிஸ்க் எடுக்க மாட்டான். பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், என்னையும் சேர்த்தான் சொல்றேன், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். அவங்களுக்கு அதுல எந்த நஷ்டமும் இல்லை. அவனுக்கு என்ன நஷ்டம், அவன் என்னத்தையான்னு சொல்லிட்டு போகலாம். இப்போ பலம் இல்லாத ஒருத்தனை நம்பி கூட்டணி வச்சா ஜானகிலாம் நஷ்டப்பட்டாங்க, தோத்து போனாங்களே. ஸோ அந்த லாபமும் நஷ்டமும் ப்ரூவ்டு பார்ட்டிஸுக்கு தான்.
ம்
அவங்க பலம் நிரூபிக்காதவங்ககிட்ட போய் கூட்டணி பேசுனா உன் பலம் எவ்வளோப்பான்னு சொல்லும் போதே அது அடிபட்டு போகும். இப்போ அன்புமணியும் விஜயம் கூட்டணி பேசுனா அன்புமணி 1.5 வருஷம் 2.5 வருஷம் உனக்கு, 2.5 வருஷம் எனக்கு, 117 117 எனக்கு முதல்ல சிஎம்னு கேட்பாரு.
ம்
அப்போ உங்க பலம் என்னன்னு தெரியாம நான் உங்ககிட்ட குறைஞ்ச சீட்டுக்கு வந்துட்டோம்னா ஏன் பலம் குறைஞ்சி போகுமான்னு அன்புமணி சொல்லுவார்.
ம்.
பன்னீர்செல்வம் கூட்டணி போனாருன்னா என்ன சிஎம்மா சொல்லுப்பா, நான் ரெட்டை தலைமையில் ஒருத்தனா இருந்தவன் என்ன வச்சு 13% ஓட்டு எடப்பாடிக்கே நஷ்டம், அதனால ஈக்குவலாக வான்னு சொல்லுவாப்புல. ஸோ இந்த இடத்துக்குள்ள பிரிட்ஜ் பண்ண முடியாது. இந்த ரெண்டு பலம் நிரூபிக்காத ஒருத்தன் தன்னை கிளைம் பண்ணதுக்கும் பலம் நிரூபித்த ஒரு கட்சி அந்த கட்சியை மதிப்பீடு பண்ணதுக்கும் இணைக்க முடியாது.
ம். ம்.
பேச்சு வரும், அன்புமணி விஜய் கூட்டணி, ஒரு பன்னீர் தெளித்தார், இவர் சந்தனம் பூசினார், பிறந்த நாள் வாழ்த்து சொன்னார், இனி வரும் கடைசியில் பிரிட்ஜ் பண்ண முடியாது.
ம்.
seeman விஜய் என்னாச்சு? seeman என்ன நினைச்சாரு? விஜய் நம்மளை சிஎம்மா சொல்லுவார்னு நினைச்சாரு.
ம்.
என்ன எனக்கு தம்பி எனக்கு கீழே வாடினாரு. அப்போ 8% கீழே உள்ள ஒரு சக்தியாக தானே seeman விஜய் மதிச்சாரு.
ம்.
திருமாவளவன் என்ன நினைச்சாரு? நம்ம எங்க ஜெயித்துட்டு இருக்கோம், விஜய்க்கு வேணும்னா நம்மளை சிஎம்மா சொல்லி வரட்டுன்னு நினைச்சாரு. அப்ப யாரு அந்த இடத்துக்குள்ள பலம் நிரூபிச்சவங்க, இன்னொரு இடத்துல வாய்ப்பு உள்ளவங்க பலம் நிரூபிக்காத ஒருத்தரை நம்பி வருவாங்க. அது வேற விஜய்க்கு கடந்த காலம் ஜெயலலிதா தலைவா பட பிரச்சனையில வந்து மோடி போய் பார்க்கும்போது வெத்து வெட்டு செல்லாத நோட்டு விஜய்ன்னு மொத மொத நிரூபிச்சவங்க ஜெயலலிதா அம்மையார் தான். 39க்கு 37 இடத்தையும் ஜெயித்து 6% வாக்கையும் உயர்த்தி விஜய் மோடியை பார்த்ததுலேயும் ஒரு ஆட்களை விட்டு சிவகாசி போன்ற இடங்கள்லாம் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் போன்றவங்களுக்கெல்லாம் உங்களோட இணைஞ்சு பிரச்சாரம் பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணதுலையும் காசுக்கு ஜெயலலிதாவுக்கு நஷ்டம் இல்லைன்னு சொல்லும்போது ஜெயலலிதா விஜய் வந்து வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபித்தாங்க. அது பிறகு ஸ்டாலின் சார்பாக udhayanidhi stalin விக்ரவாண்டில் லெப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி நீங்கள் கள்ளக்குறிச்சி ஆராய்ச்சாவை பார்த்தும் உங்கள் 50,000 ஓட்டில் 5 ஓட்டு கூட நோட்டாவுக்கு போகலை, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டுங்கிறதுல விஜய்க்கு பல நிரூபிக்காத விஜயால் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறது தெளிவாகுது. இன்னும் சொல்ல போனால் ஈரோடு கிழக்கில் பெரியார் அடித்ததும் KP Munusamy போன்ற பெரியாரிஸ்டுகள் எல்லாம் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்க, திமுகவுக்கும் ஓட்டு போட முடியாது, seeman பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுங்கிறாரு, அப்போ நீங்கள் நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லும்போது ஒரு 3-4% ஓட்டு நோட்டாவுக்கு கூடிச்சு.
ம்.
அந்த மாதிரி 50,000 விஜய்க்கு விக்கிரவாண்டி ஓட்டர்ஸ் எங்கே போனா, ஆவி ஆயிட்டானா மாயம் ஆயிட்டானான்னு யாரும் இன்னும் கண்டுபிடிச்சு சொல்ல முடியல.
ம்.
சுனில் கனு ஜான் ஆரோக்கியசாமியும் கண்டுபிடிச்சு சொல்ல முடியல, விஜயாலையும் ஜோசப் விஜயாலையும் கண்டுபிடிச்சு சொல்ல முடியல.
ம்.
அப்படி இருக்கும்போது ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி என்னன்னு கொஸ்டின் மார்க்காக இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்பி யார் கூட்டணிக்கு போவா?
ம். சார், இப்போ இன்னொன்று இதை உங்ககிட்ட கேட்க தான் இன்னும் பொருத்தமாக இருக்கும். பொதுவாக தமிழ்நாட்டு அரசியலில் அம்மா, அப்பா இப்படி ஒரு அரசியல் சென்டிமெண்ட்டாக சொல்கிறதா பார்த்துருக்கோம். அதே போல் இங்கே தாய் மாமாங்கிற இவருக்கு ஒரு உறவு முறை கொடுக்குறாங்க. இப்போ அதில் வந்து அப்பாங்கிற விஷயத்த, அதாவது அங்கிள்னு ஒரு கேலி பண்ணி பண்ணுறது ஒரு சர்ச்சையாகிறத பார்க்க முடியுது. இந்த டேர்ம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, இந்த டேம் எல்லாம் வச்சு ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க.
ம்.
இவர் யாருக்காக வாராரு, எதற்காக வாராரு, என்ன சொல்லி வாராருங்கிறதான் மேட்ரு.
ம்.
தனிநபருக்கு ஓட்டு கிடையாது. இவர் மோடியை பார்த்தும் ஜெயலலிதாவுக்கு 6% ஓட்டு கூடுனதே ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதா அம்மையார் இறக்குறது வரை அரசியல் பேசல, ஒத்துக்கிட்டார் அவரு. நம்ம வெத்து வெட்டு செல்லாத நோட்டு இனிமேல் ஜெயலலிதா பற்றி பேசினா அசிங்கப்படுவோன்னு அசிங்கப்படுவோம்னு ஜெயலலிதா இறக்குறத வரை ஒரு அரசியலே பேசலை. அதே வேளையில் ஒரு க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒரு கமலஹாசன் விஜயகாந்த் மாதிரி மக்களுக்கு தேவையான ஒரு கருத்தை சொல்லி மக்கள் உணர்வை தெரிஞ்சு அவர் களத்துக்குள்ளே வந்தார்னா அவருக்கு ஒரு வாக்கு பலம் உண்டு. அந்த விஜய்க்கு வாக்கு பலம் 2026 தான் தெரியும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன டகால்ட்டி பண்ணாலும் என்ன ஃப்ராட் பண்ணாலும் பன்னீர்செல்வம் மதிக்க போறதில்லை, அன்புமணியும் மதிக்க போறதில்லை, யாரும் மதிக்க போறதில்லை. அப்படி நீங்கள் மதிச்சு வந்தாலும் உங்களை அவங்க மதிப்பிடுறதும் அவங்கள அவங்க மதிப்பிடுறதையும் பார்த்தா நீங்களே மயங்கி விழுந்துருவீங்க.
ம்.
அது ஒன்று சேர்க்கவே முடியாது. ஸோ விஜய் விஜயகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி, பவன் கல்யாண் மாதிரி பலத்தை நிரூபிக்கணும்.
ம்.
பலத்தை நிரூபிக்காம நம்ம ஏட்டு சுரக்கான்னு சொல்றதை நீங்க விமர்சனம் பண்ணியெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. என்ன ரூட் வேணாலும் எடுங்க, மக்கள் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு வாக்கை நிரூபிங்க.
ம்.
அந்த நிரூபித்த வாக்கின் அடிப்படையில் 29 பிளேயரா மாறுங்க.
இல்ல, கூட்டணி கணக்கில் மட்டுமே ஒரு வெற்றியை தீர்மானிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகங்கிறது கூட்டணியால தான் அது வெற்றி பெறுதுங்கிறத நீங்களும் பல இடங்களை பதிவு செஞ்சிருக்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ கூட்டணி கணக்குகள் மட்டுமே வெற்றி பெறாது அவர் சொல்ற அந்த ட்ராக்கை எப்படி பார்க்க சார்? கூட்டணி கணக்கு மட்டும்தான் வெற்றியை தீர்மானிக்குதா?
திமுக அணி ஸ்டாலின் பிரின்சிபல் பொலிட்டிஷனாக இருக்கிறாங்க. பூமர் அங்கிள்ங்கிறது கடந்த காலத்தில் இருந்து பிரிசனராக பாஸ்டாக இருக்கவங்களுக்கு பேர் தான் பூமர் அங்கிள். அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்து குய்வைவா அப்டேட் ஆகாத தான் பூமர் அங்கிள். விஜய்க்கு 52 வயசுனாலும் அவரை சுற்றி இருக்கவங்கெல்லாம் பூமர் அங்கிளாக இருக்கனால அவரும் பூமர் அங்கிளாயிட்டார். ஸ்டாலினோட பொசிஷன் 1962 காமராஜ் பொசிஷன் மாதிரி இருக்குது. ஒரு கட்சியை பிடிச்சி காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் மாதிரி ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ன்னு வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாரு. கூட்டணி பலத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அந்த கூட்டணி பலம் தான் வெற்றிக்கு காரணம்னு அவர் சொல்றாரு. ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் இவங்களுக்குள்ள உறவு 2011 பிரிஞ்சு போயிடுச்சு. என்னைக்கோ பிரிஞ்சு போன சிவாஜி கணேசனால கட்சி ஆரம்பிக்கும் போது கலைஞரை பாதிக்க வைக்க முடியல. இவரும் சிவாஜி மாதிரி பச்சோந்தி அரசியல்வாதி தான்.
ம்.
இந்த பச்சோந்தி அரசியல்வாதியாலையும் திமுக பாதிக்க வைக்க முடியல. எப்படி அண்ணன் சிவாஜி வந்து திருப்பதி கணேசா போய் எத்தனை வருஷமோ ஆனம் பிறகு கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து அவரால் திமுக ஓட்டுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி 2011 அந்த காவலன் பட பிரச்சனையிலேயே மன்மத அன்பு காவலன் ஒரு சத்யம் தேட்டர் கமலஹாசன் படத்துக்கு அந்த பிரச்சனையிலே நீங்க அனில் மாதிரி உதவிட்டீங்க. அனில் மாதிரி ஜெயலலிதாவுக்கு உதவுனவங்க அடுத்த கட்டம் திமுகவை நோக்கி வரல, அடுத்த கட்டம் நீங்க மோடியை நோக்கி தான் போனீங்க. அப்போ உங்களால் வந்து எந்த வகையிலையும் திமுகவில் இருந்து ஒரு 15 வருஷம் ஒட்டோ உறவோ இல்லாத ஒருத்தரால் திமுக வாக்கில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. ஒன்று. ரெண்டாவது, திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது இன்னைக்கு ஆளுங்கட்சி ஆட்டு வெற்றியில் இருக்கிறாங்க. எந்த ஒரு புது சக்தியாக வரும்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய சக்தியை தோற்கடிக்க முடியாத லெவலில் இருக்கக்கூடிய கட்சியை தான் பலகீனப்படுத்த முடியும். ஃப்ளோட்டிங் ஓட்டை தான் எடுக்க முடியும், தோத்தவங்க ஓட்டை தான் எடுக்க முடியும்.
ம். ம்.
என் டி ராமராவ் எடுத்தாருன்னா ஒரு 10 ஓட்டு எதிர்கட்சிட்டு எடுத்தாருன்னா ஒரு ஓட்டு தான் அன்றைய ஆளுங்கட்சிகிட்ட இருந்து எடுத்தார். விஜயகாந்த் எடுத்தாருன்னா ஃப்ளோட்டிங் ஓட்டை தான் எடுத்தார். கமல்ஹாசன் எடுத்தாருன்னா ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்ட பிராமணர்கள் ஓட்டை தான் எடுத்தார். விஜயகாந்த் எடுத்தாருன்னா ஜெயலலிதாவுக்கு ரெட்டேல, எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்ட ரெட்டேல ஓட்டை தான் எடுத்தார். அந்த வகையில் விஜய் எடுக்க போகக்கூடிய ஓட்டும் காம்பிட்டன்ட் கேப்பபிள்னு அவர் நிரூபித்து எடுக்கக்கூடிய ஓட்டும் எடுக்க ஓட்டில் பாதிக்கு மேலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு ரெட்டேல ஓட்டாக தான் இருக்கும். பிள்ளை வெள்ளாளர் அந்த ஓட்டு அது ஃபுல்லாக இல்லை, ஒரு அவங்களே ஒரு ஹெட்ரோஜீனியஸ் என்டிட்டி தான்.
ம்.
அதில் கொஞ்சம் ஓட்டும் இந்த ரெட்டலைக்கு போடக்கூடிய அந்த பாமர மக்கள் ஓட்டும் தான் முத கட்டமாக அவர் விஜய் எவ்வளோ எடுக்கிறாரோ, எக்ஸ் எடுக்கிறாருன்னா X/2 இந்த ஓட்டு தான்.
ம்.
50%க்கு மேலே உள்ள விஜய் ஓட்டு வந்து அதிமுக ஓட்டு தான். ஸ்டாலின் இருந்து ரொம்ப குறைச்சலான ஓட்டு தான் வரும். வெற்றி பெற்றிருக்கவங்களை வந்து புதிய சக்திகளை வந்து பலவீனப்படுத்த முடியாதுன்றதான் கடந்த காலத்தின் நிகழ்வு.
ம்.
ஆசைக்கு பேசுகிறவன் லாஜிக் இல்லாமல் என்னத்தையும் அடிச்சு விடுவான், அள்ளி விடுவான். நம்ம கடந்த கால சம்பவத்தில் வச்சியும் நடந்ததை வச்சும் தான் பேசுகிறோம். ப்ரெடிக்ஷன் யார் வேணாலும் ப்ரெடிக்ட் பண்ணலாம்.
ம். ம்.
நடந்த சம்பவங்களை யாரும் மாற்றி மறித்து பேச முடியாது. அந்த வகையில் கடந்த கால நிகழ்வுகள் ஒரு புது ஃபோல்ஸ் வரும்போது வெற்றி பெற்றவனை விட தோல்வி அடைஞ்சவனுக்கு தான் பாதிப்பு அதிகம்.
ம். இல்ல, அந்த தோல்வி அடைஞ்சவங்க அப்படிங்கிற அந்த ஃப்ளோட்டிங் ஓட் அப்படின்னு சொல்லும்போது, இதுல எல்லாருக்கும் வரக்கூடிய பார்வை என்ன இருக்குன்னா, seeman ஐ நோக்கி தான் போகுது. இப்போ விஜய் அவர்களுடைய பெரிய பலத்தோட இன்னைக்கு இருக்கிறதுல அவர் யங்ஸ்டர் தான் வராங்க. தமிழக அரசியல் களத்தில் ஏற்கனவே ஒரு பெரிய இளைஞர்களை ஓட்டு வங்கியை வச்சிருக்கக்கூடிய கட்சினா seeman தான். இப்போ ஏற்கனவே இந்த மாநாடுக்கு முன்பே seeman சில சில ஏற்கனவே ஒரு விஜய்க்கு எதிரான பேசியதெல்லாம் பார்த்தோம். இப்போ seeman அவர்களுக்கு இந்த மாநாடு மூலியமா என்ன, seeman உக்கு எந்த வகையில் இது வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா இல்லை ப்ளஸ்ஸாக அமையுமா?
முதல்ல விஜய் களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி seeman அடைஞ்ச பிளஸ்களை நாணயம் நேர்மையும் உள்ள அரசியல் விமர்சகர்கள் ஒத்துக்கிடுங்கன்னு நினைக்கிறேன். நாணயம் நேர்மைன்னு ஒரு இதை போட்டு தான் சொல்கிறேன். 2024 காங்கிரஸும் பாஜகவும் நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் இல்லைன்னு சொன்ன புரட்சி தமிழர் ஐயா edappadi palanisamy 24 தேர்தலுக்கு பிறகு பல்டிசாமி ஆகி பாஜகவோட கூட்டணிக்கு போயிருக்கிறார். seeman கன்சிஸ்டண்டாக தெளிவாக நிற்கிறார். ஸோ 40% ஜெயலலிதாவை பலகீனப்படுத்தி வரக்கூடிய seeman பல்ட்டி அடித்த ஜெயலலிதாட்ட 40% இருந்த ஜெயலலிதாவை பலகீனப்படுத்தி 20% எடப்பாடியை கொண்டு நிறுத்தின seeman பலரும், அதில் seeman முதன்மையானவர். இந்த பல்ட்டி எடப்பாடி அடித்ததில் எடப்பாடியை seeman பலகீனப்படுத்துவார். இது உண்மை. நேர்மை உள்ளவன், நாணயம் உள்ளவன். seeman ஸ்டாண்டில் தெளிவாக நிற்கிறாரு. இவர் பல்ட்டி அடிச்சிட்டாருன்னு எத்தனை அரசியல் விமர்சகர்கள் இதை புரிஞ்சு நாளைக்கு என்டார்ஸ் பண்ணுறான், ஒத்துக்கான்னு பார்ப்போம். எவனும் ஒத்துக்க மாட்டான், பொறாமையிலும் வைத்தறிச்சலும் இருக்கிறவன். உண்மை அவனுக்கு கசக்கும். ஒன்று. ரெண்டாவது, 10.5 இடஒதுக்கீடை பற்றி பதில் சொல்ல முடியாமல் edappadi palanisamy விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டாரு. seeman ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன், எண்ணி குடு அளந்து குடுன்னு எல்லா ஜாதிக்கும் பொதுவாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லி களத்துக்குள்ள நின்னாரு. 3, ஈரோடு கிழக்குல எடப்பாடியும் சீமானும் நின்னா 23% எடப்பாடிக்கும் 8.3% சீமானுக்கும். இந்த பிரச்சார வலிமையால seeman அது ஒரு 13-14 ஆக்கிட்டு, இவருக்கு பிரச்சார வலிமை இல்லாம இது ஒரு 18 ஆச்சுன்னா சீமானுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கொங்கு மண்டலத்திலே வித்தியாசம் இல்லைன்னு போயிடும். அது எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடியை ரொம்ப பலகீனப்படுத்திருங்கிறத எவனும் மறைக்க பார்க்குறான் எல்லாரும். அடுத்து விக்கிரவாண்டியில களத்துக்குள்ள நின்ன என்டிஏ ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள நிற்காம போனதுல பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு ஸ்டாலின் வர்சஸ் seeman ஒரு அரசியலை உருவாக்கி அதன் மூலமா 18% என்டிஏ வாக்குகளுக்கு இந்த நாடா தேவேந்திர குல வேளாளர், யாதவர், நான் வன்னியர், நான் வெள்ளாள கவுண்டர் இவங்களுக்கு nainar நாகேந்திரன்லாம் இங்க இப்போ தலைவர் ஆகுதுக்கு முன்னாடியே ஈரோடு கிழக்குல பாஜக கோட்டை விட்டதுல, என்டிஏ கோட்டை விட்டதுல நீ ஏன் விக்கிரவாண்டியில நிற்க முடிஞ்ச, உனக்கு ஏன் ஈரோடு கிழக்குல நிற்க முடியல, களத்துக்குள்ள இல்லாத அரசியல்வாதியா மாறிட்டிய, தலையில்லாத முண்டமா மாறிட்டிய, seeman உனக்கும் சேர்த்து தலையா நின்று ஸ்டாலின் எதிர்த்து நிற்கிறானே, அந்த உண்மை நிலைமையையும் பேச மறுக்கிறவங்க, பேச தயங்குறவங்க. அடுத்தபடியா எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டஸ்ட் பண்ணாத போது 36% வாக்கு இருந்தும் 1% வாக்கு தான் என்டிகேக்கு வந்துங்கிறதும் 23% வாக்கு உதயசூரியன் போயிருங்கிறதையும் மறைக்கக்கூடிய அறிவு நாணயமற்றவர்கள் சீமானுக்கு எழுச்சியை விஜயை கொண்டு மறைக்க பார்க்குறாங்க. விஜயை பற்றி பேசுறது மூலமா இன்னும் சொல்ல போனா விக்கிரவாண்டியில seeman களத்துக்குள்ள நின்னாரு. வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்து அரசியல் வியாபாரியாக வந்த விஜய், விஜய் இடைத்தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணல. இதெல்லாம் விஜய் 26 களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே சீமானுக்கு சாதகமா அடைஞ்ச விஷயங்கள். இதை எவனாவது தமிழ் மண்ணில் நீதி, நேர்மை, நாணயம், உண்மையோட எவனாவது பேசுறானா? என் அண்ணன் தான், தம்பிமார் தான், சகோதரர்கள் தான். அவனோட பேரை சொல்லி ஒவ்வொரு இதுலையும் நான் கேவலப்படுத்த விரும்பல. உன் நேர்மையும் மனச்சாட்சியும் நீயே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ. அது எவனா இருந்தாலும் தம்பி வெல்விஷர் தான் எல்லாவனுக்கும் நான், நீயே அதை பார்த்துக்கோ.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, விஜய் seeman கம்பாரிசன்ல seeman பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுங்கிறாரு. seeman இவர் விஜய் எல்லாரும் தன் படம் பார்க்கணுங்கிறதுக்காக அருந்ததியருக்கு ஆதரவாக மடிகா அந்த ஆந்திரா கர்நாடகாவுக்காக பேசாம இருக்கிறாரு. பஞ்சம நிலத்தை seeman மீட்கணுங்கிறாரு. விஜய் அதை பற்றி எந்த மூச்சு பேச்சு விடல.
ஆனா சீமானை பத்தி எந்த விமர்சனமே அந்த மாநாடுகள்ல அவர் வந்து சீமான ஒரு பொருட்டாவே பார்க்கலையா அப்போ விஜய்?
கத்தி பேசுறதுனால எதுவும் நடக்காதுன்னு சொன்னது சீமானை தான் பேசினாரு. இது குரங்க நினைச்சு மருந்தை குடிக்காத கதையாக தான் விஜய் இருக்கிறாரு. சும்மா அந்த பீலா விட்டுக்குவாங்க, ஆனா சிங்கம் அது இதுன்னு பேசுறதுலாம் தாங்க முடியல.
seeman அடிக்கிற அடியும் விளையாடுற விளையாட்டும், நீங்க தைரியம் இருந்ததுன்னா விக்கிரவாண்டியில நின்றுக்கணும், களத்தை விட்டு ஓடி இருக்க கூடாது. அரசியல் வியாபாரியா
ஆனா அவர் எதிரியா வந்து திமுகவை மட்டும்தானே பாக்குறாரு. சீமானை பத்தி ஒரு நேரடியா பேர் சொல்லவோ எதுவுமே இல்லை. seeman தொடர்ந்து அட்டாக் பண்றாரு. ஆனா விஜய் அதை பொருட்டா பார்க்கல தானே.
நாங்க சிங்கம், எங்களுக்கு இதுல பேச மாட்டோம்னு சொன்னாலே நீ குரங்க நினைச்சு மருந்து குடிச்ச கதையில குரங்க நினைச்சு தான் மருந்து குடிக்கிற, குரங்க நினைச்சு மருந்து குடிச்ச கதை தான்.
ம்.
கத்தி கத்தி பேசுறதுனால எந்த லாபம் வரலன்னு சொல்லி 5 நிமிஷம் கழிச்சு கத்தி பேசுறேன்னா கத்தி பேசி 8.3 எடுத்த சீமானை தான் அந்த இடத்துக்குள்ள நீ பேசுற.
ம்.
இது குரங்க நினைச்சு மருந்து குடிச்சிட்டு இருக்காரு.
ம். இப்ப naam tamilar katchi யில இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாதி பேர் விஜய் நோக்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடியவங்களாம் அங்க போனதுனால சீமானுக்கு வர பதட்டம் தான் விஜயை நோக்கி இந்த எதிர்ப்பு, இந்த தாவே டிவிகே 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 அந்த மாதிரி பேசுனதெல்லாம் அதனுடைய தொடர்ச்சிங்கிறாங்களே சார்.
நாம் தமிழர் seeman 17% வாக்கெடுப்பார். காஸ்ட் கன்சால்டேஷன் நோக்கி போறாரு. அது தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கிறாரு. பள்ளர்களே பாண்டியர்கள் துணிஞ்சு பேசி பசும்பொன்னுக்கு போக முடியுது, எடப்பாடியால் பசும்பொன்னுக்கு போக முடியல. இதுதான் எடப்பாடிக்கு கட்ஸும் சீமானுக்கு கட்ஸும். 18% என்டிஏ ஓட்டு ஈரோடு கிழக்கில் நிற்காதனால சீமானுக்கு பெரும் பகுதி போகுது. எப்படி ஆர்கே நகரில் seeman எமர்ஜ் ஆனாரோ அதே மாதிரி இதில் எமர்ஜ் ஆனார். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் இன்னும் திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்புங்கிறதுலையும் 3 பெரியாரிஸ்டுகளான ஸ்டாலின், எடப்பாடி, விஜய்க்கு எதிராக ஆன்டி பெரியாரான சீமானுக்கு தமிழ் மண்ணில் பெரிய வாக்கு வீதம் கிடைக்க போகுது. 5 பிராமணர்களை நிறுத்தி களமாட போடுறாரு. அந்த பிராமணர்கள் வாக்கு 19 கமல்ஹாசனுக்கு கிடைச்சது. 24ல் annamalai யால் மாற்றம் பண்ணு மோடி கிடைச்ச பிராமணர் வாக்கு சீமானு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எடப்பாடிக்கு 2 ஜாதி ஆதிக்கத்தில் உள்ள நான் வல்லாள கவுண்டர், நான் வன்னியர் வாக்குகள் சீமானுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதில் விஜய் அஸ்ஸான் டேட், சிவாஜி கணேசன் மாதிரி, சரத்குமார் மாதிரி எவனுக்கு ஆளாட்டும் இல்லாமல் எல்லாரும் போடுவான்னு எவனும் போடாமல் பரிதாபமாக போகக்கூடிய ஒரு நிலைமையில தான் இன்னைக்கு விஜய் இருக்கிறாரு. seeman யாருக்கானவன், எதற்கானவன்? பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண். தமிழிலிருந்து வந்தது தான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம். விஜய் சொல்லிடுவாரா? பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ்னு கேட்கக்கூடிய ஒரு சுத்த வீரராக இருக்காரு. Fortune favours the brave. Vijay சும்மா இந்த வெறும் விளம்பரங்களும் ஏட்டு சுரக்கா இதுகளையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. 26 முடிவு தெரியும். விஜய் இன்னொரு சிவாஜி கணேசன், சரத்குமார் மாதிரி யாருக்குமே விசுவாசம் இல்லாத, யார் நன்மைக்குமே இல்லாத ஒரு நபருங்கிறது எக்ஸ்போஸ் ஆகும். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.